ஹலோ. இந்த வீடியோ வந்து லாஸ்ட்டாக டிசப்பாயிண்டட்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த யூஸ்டு கார் வாங்கினதில் நான் கண்டுபிடிச்ச டிஃப்ரெண்ட் குறை நிறைகள்லாம் போட்டிருப்பேன். ஸோ அதோட ஃபாலோஅப் வீடியோ தான் இது. இதில் இப்போ நான் என்ன காமிச்சிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வண்டியில் வந்து த்ராட்டில் பாடி இஷ்யூ இருக்குன்னு சொல்லி நம்ம ஸ்கேன் பண்ணும்போது காமிச்சிச்சு. வண்டி எடுத்துகிட்டு வந்து ரெண்டாவது நாள் அப்போ வந்து செக் இன்ஜினு வண்டி ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் எரிஞ்சிகிட்டு இருக்கும். ஸோ அதை செக் பண்ண தான் மெயினாக எடுத்துகிட்டு போனேன். அதுக்கப்புறம் அந்த மெக்கானிக் செக் பண்ணதில் வந்து அந்த ஓபிடி போர்ட்லலாம் ப்ளக் பண்ணி பார்த்தாப்புல த்ராட்டில் பாடி பெர்மனன்ட் இஷ்யூ காமிக்குது தம்பி, உனக்கு எதுவும் ஆக்சலரேஷனில் இஷ்யூ இருக்கான்னு கேட்டார். இல்லைன்னு சொல்லிட்டேன். பட்டு கொஞ்சம் ஓட்ட ஓட்ட நான் என்ன அப்சர்வ் பண்ணேன்னா, இந்த இந்த இடத்துல ஒரு ப்ளக் போகுது பார்த்தீங்களா, இது வந்து இங்கே நம்ம ப்ரெஸ் பண்ணும் போது எவ்வளோ ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற சிக்னலை வந்து இன்ஜினுக்கு மேலே வந்து ஒரு இசிஎம் இருக்குது. அது வந்து அந்த த்ராட்டில் பாடி எவ்வளோ ஓப்பன் ஆகணும் க்ளோஸ் ஆகணும்னு கண்ட்ரோல் பண்ணுறது. அந்த இடத்துல வந்து ப்ளக் ஆகுது. இந்த அங்கே வருது பாருங்கள் இந்த ப்ளக்கு, இந்த இடத்துல வந்து ப்ளக் ஆகுது. இப்போ நம்ம அங்கே ஆக்சலரேட்டரில் ப்ரெஸ் பண்ணும் போது இந்த இடத்துல சிக்னல் வந்து எவ்வளோ ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற அந்த சிக்னலை கொடுக்குது. உள்ளே வந்து மோட்ரு பார்ட்ஸ்லாம் இருக்குது. ஆனால் இது வந்து ஒயரில் கனெக்ட் ஆகாமல் சிக்னல் வழியாக ஒர்க் ஆகிறதுனால சில சமயம் எனக்கு வந்து நான் லேசாக ஆக்சலரேஷன் கொடுக்கும்போது மூவாயிரம் ஆர்பிஎம் வரைக்கும் போகுது. ரொம்ப ரேர் அக்கேஷனில் தான் நடக்குதுங்கிறதுனால நான் இதை வந்து பெரிய இஷ்யூவாக கன்சிடர் பண்ணலை. எதுவும் நான் இப்போதைக்கு சேஞ்சும் பண்ணலை. மேபி ஃப்யூச்சரில் இது ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக நடந்தால் மாற்றிக்கலான்னு விட்டுட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டோரு நாலு டோருமே ஒரு மாதிரி டைட்டாக சாத்த வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த டோரில் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த டோரை ஹோல்டு பண்ணி வைக்கிற ஹிஞ்ச் இது. ரெண்டு ஸ்டெப்பாக டோர் ஓப்பன் ஆகும்ல, forty five degree ninety degree. So அந்த மாதிரி டோரு திருப்பி வராமல் இருக்கிறதுக்காக உள்ளது. அதுவும் பிரச்சனையாக இருக்குது. ப்ளஸ் கீழே பின்னாடி இருக்க ரெண்டு டோரும் வந்து கார்னரு வண்டியோட பாடியில் வந்து குத்துது. அது என்ன கதைன்னு எனக்கு தெரியல. இப்போது இதை வந்து நான் லாக் பண்ணேன்னா கொஞ்சம் ஃபோர்ஸாக லாக் பண்ணேன்னா கரெக்டாக லாக் ஆகுது. இல்லை நார்மலாக ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காம சாத்தணும்னு வச்சுங்களேன், அந்த சின்ன கேப்போடு தான் லாக் ஆகுது. அப்போது அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் சென்டர் லாக் பண்ணால் சென்டர் லாக் ஆகாது. அந்த மாதிரி ஒரு ஃபீச்சரும் அந்த காரில் இருக்குது. இப்போ இந்த இடம் பாருங்களேன், ஒரு ஒரு தடவை திறக்கும் போதும் வண்டியோட அந்த எட்ஜி வந்து கீழே வந்து அந்த ரன்னிங் போர்டில் குத்தி அந்த பெயிண்டெல்லாம் போய் அந்த இடத்துல லேசாக துரு வந்துட்டுருக்கு. அது என்ன ரீசன்னால் இந்த மாதிரி ரெண்டு டோர் இறங்குச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தெரியலை எனக்கு. இப்போ இந்த டோரில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல விதமாக ஓப்பன் ஆகும் க்ளோஸ் ஆகும். பட் கீழே பார்த்தீங்கன்னா அந்த பாடியில் அந்த கார்னர் இறங்குற அந்த இஷ்யூ இருக்குது. இது பின்னாடி இருக்க ரெண்டு டோர்லேயும் இருக்குது. இந்த டோரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரஸ்ட்டும் ஃபார்ம் ஆகிருக்கு கீழே. அது என்ன கதைன்னு நமக்கு தெளிவாக தெரியலை. மேபி இதோட அந்த வாட்டர் ட்ரெயின் எதுவும் இஷ்யூவாக இருக்கா என்னன்னு தெரில. இந்த டோரும் பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக க்ளோஸ் பண்ணோன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன கேப் விழுது பாருங்கள். ஸோ நான் கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுத்தா தான் டோர் வந்து நல்லா ஃபுல் க்ளோஸ் ஆகுது. டோர் நல்லா ஹெவியாக இருக்குது, அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மாதிரியான கொஞ்சம் க்ளோசிங்கில் வந்து இஷ்யூ இருக்குது. இது வந்து இந்த பேசஞ்சர் சைடு பார்த்திங்கன்னா இதுவும் டோர் சவுண்டெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் சாத்தும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் ஹெவியாக கதவை சாத்தினா தான் வந்து ஃபுல்லாகவுமே கதவு வந்து சீட் ஆகும். அந்த ஒரு இஷ்யூ இருக்குது. நாலு டோர்லேயுமே இருக்குது. இந்த காமிக்கிற பாருங்க, இதான் சென்ட்ரல் லாக் பட்டனு. இது ஏதாவது ஒரு டோர் கரெக்டாக சீட் ஆகலைனாலுமே இது ஒர்க் ஆகாது. ஒன்ஸ் லாக் பண்ணால் லாக் ஆகிற சவுண்டு வரும், இம்மீடியட்டாக அன்லாக் ஆகிற சவுண்டு வந்துடும், எல்லா டோருமே ஓப்பன் ஆகிடும். நாலு டோரும் கரெக்டாக சாத்தியிருந்தால் மட்டும்தான் அது ஒர்க் ஆகும். இப்போ நான் என்ன காமிக்கிறேன்னாக்கா, வண்டியோட டிரைவ் ட்ரெயினில் வந்து ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குது. அது வந்து நமக்கு கரெக்டாக தெரியலை என்னாண்டு. நம்ம ரெண்டு மெக்கானிக்டையும் எடுத்துகிட்டு போய் காமிச்சாச்சு, அவங்களும் எதுவும் இஷ்யூ பெருசாக இருக்கிற மாதிரிலாம் ஒன்றும் சொல்லலை. இதில் நான் என்ன அப்சர்வ் பண்ணியிருக்கேன்னா, லெஃப்ட் சைடு டயர் வந்து வண்டியோட பாடியை விட ஒரு குவார்ட்டர் இன்ச்சு, பாதி கூட இல்லை, ஹாஃப் இன்ச் கூட இல்லை, ஒரு குவார்ட்டர் இன்ச்சு வந்து வெளியில் இருக்குது. அது டிரைவிங்கில் என்ன பாதர் பண்ணலைனாலும் அதில் ஏதோ ஒரு ஒர்க்கு பெண்டிங்கில் இருக்குங்கிறத மட்டும் நான் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஸ்டீரிங் பற்றி நான் கொஞ்சம் சொல்கிறேன். இது வந்து எலக்ட்ரிக்கலி அசிஸ்டட் ஸ்டீரிங்னு சொல்லுவாங்க. இது இந்த வேரியண்ட்டில் இந்த ஸ்டீரிங் இருக்கிறது எனக்கே பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது. இதில் என்ன ஒரு ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து கீ போட்டிருக்கேன், ஓரளவுக்கு என்னால் ஸ்டீரிங் வந்து திருப்ப முடியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இப்போ நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். ஒன்ஸ் நீங்கள் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா வச்சுங்களேன், இந்த ஸ்டீரிங் வந்து ரொம்ப ஸ்மூத் ஆகிடும். எப்படின்னா நீங்கள் பட்டர் ஸ்மூத்துன்னு சொல்லலாம், பட்டு ஐடலில் வந்து இவ்வளோ சாஃப்டாக ஸ்டேரிங் திரும்புறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு ஸ்டார்டிங்கில். பட் இது என்ன ஒரு பாதர்னு வச்சுங்களேன், ஒரு சர்டன் ஸ்பீடுக்கு மேலே நீங்கள் போகிற வரைக்குமே இந்த ஸ்டேரிங்கோட சாஃப்ட்னஸ் இதே மாதிரி தான் இருக்கும். எக்ஸாம்பிள் ஒரு சிக்ஸ்டி கேஎம்பி பெர் ஹவர் நீங்கள் போனால் தான் இந்த ஸ்டேரிங் கொஞ்சம் வெயிட் ஆட் ஆகும். பட்டு நீங்கள் அது வரைக்கும் இந்த ஸ்டேரிங்கை இதே மாதிரி சாஃப்ட்னஸோட தான் நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் லேசாக ஒரு இன்புட் கொடுத்தா கூட அது வந்து உங்களோட பாடியை வந்து ஷேக் பண்ணும், வண்டியோட பாடியை ஷேக் பண்ணும். அது வந்து ரொம்ப நம்ம கான்சன்ட்ரேட்டடாக ட்ரைவ் பண்ணுற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த பூட்டோட டோர் வந்து ரொம்ப லேசாக இருக்குது. இப்போ நம்ம மேலே தூக்கிட்டு ஒரு ஸ்டேஜில் விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், எப்போ அது கீழே விழுவுன்னே தெரியாத மாதிரியான ஒரு லைட்னஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த டோரை ஹோல்டு பண்ணுற அந்த ரெண்டு ஸ்டாண்டும் வந்து அதோட அந்த பிஸ்டனோட பவரு ஃபுல்லாக போயிடுச்சு போல். அது எனக்கு தெரிஞ்சு ஏர் ப்ரெஷரு கம்ப்ரெஷனில் தான் அந்த டோரை பிடிச்சி வச்சுருக்கோம். அது மேபி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வரும். அது ரெண்டையும் வாங்கி நம்மளே கூட மாற்றிடலாம்.
அப்புறம் ஹைவே ஒரு தடவை எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்போ வந்து ஃப்ரீ ரோட்டில் நல்லா ஸ்பீடு ரைஸ் பண்ணி பார்த்தப்போ செவன்ட்டி வரைக்கும் கம்ஃபர்டபுளான ஒரு ரைடு இருக்குது. அப்புறம் வந்து விண்டு நாய்ஸ்லாம் வந்து நீங்கள் பாட்டு போட்டிருந்தா உள்ளே வராது. நீங்கள் பாட்டு போடாமல் பேசிக்கிட்டுலாம் போகிறீங்கன்னாக்கா விண்டு நாய்ஸு லேசாக உங்களுக்கு கேட்கும். அதே மாதிரி டோ இந்த வீல் நாய்ஸ் வந்து பெருசாக உள்ளே கேட்கல எனக்கு. அப்புறம் வந்து இன்ஜின் நாய்ஸும் பெருசாக கேட்கல. இந்த ப்ளோவர் வந்து நான் ஒன்றில் செட் பண்ணியிருந்தாலுமே அந்த சவுண்டு நல்லா கேட்குது உள்ளக்க. இப்போ இந்த நம்மளை சைடு போட்டு போகிற வண்டி பார்த்தீங்கன்னா அதுவும் Datsun Redigo தான். அது வந்து ஏஎன் அப்படின்னு போட்டிருக்கு. அது அந்தமானோட நம்பர்னு நினைக்கிறேன். இப்போ ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நான் ஒரு எயிட்டி கிட்டத்தோட ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போது ஆர்பிஎம் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆர்பிஎம்மை தாண்டி போயிட்டு இருக்கு. நான் எப்போவுமே ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்குள்ளே தான் வண்டி ஓட்டி எனக்கு கம்ஃபர்டபுள் இருக்குது. ஸோ அதுக்கு மேலே போனால் அதோட ஸ்பீடு தொண்ணூறு நூறுன்னெலாம் போகும். நான் இந்த வண்டியை வந்து அப் டு ஒரு நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்கேன். திருச்சியிலேருந்து வரும்போது அந்த ஸ்பீடு ட்ரை பண்ணியிருக்கேன். பட் கான்ஃபிடன்ஸ் இல்லை. செவன்ட்டி வரைக்கும் கான்ஃபிடென்ட் இருக்குது. எய்த்தாப்பில் சடனாக ஒரு வண்டி வந்தால் கூட பிரேக் அடித்து லெஃப்ட்டு நவுத்தலாங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குது. இப்போ இது பார்த்திங்கன்னா நல்ல ஹைவேவாக போயிட்டுருக்க ரோடு திடீர்னு நேராகவும், அப்போ கூட நான் ஒரு செவன்ட்டியில் போயிட்டு இருந்த டைமில் என்னால் பிரேக் அடித்து வண்டியை ஸ்லோ பண்ணி நவுத்த முடிஞ்சிச்சு. பட் அதுக்கு மேலே ஸ்பீடு போனோம்னா வண்டி நிற்காதோ, வண்டி வந்து நம்ம திருப்பும் போது ரோல் ஆகிடுமோங்கிற ஒரு ஃபியர் வந்து இந்த வண்டி கொடுக்குது. ஏன்னா இது வந்து ஒரு டால் பாய் செக்மெண்ட்னால இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. இப்போ இந்த எய்த்தாப்பில் போகிறதும் நம்ம சேம் வண்டி தான். அதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ்லாம் உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். பின்னாடியுமே எலிவேட்டடாக தான் இருக்கும். அதே மாதிரி வண்டி வந்து நல்லா கொஞ்சம் ஹையான வண்டியாக இருக்கும். நம்ம உட்காந்துருக்க இடத்துலேருந்து நமக்கு நல்ல ஒரு ரோடு கிளியரன்ஸ்லாம் நல்லா தெரியும். நான் இண்டிகாவில் வந்து கொஞ்சம் தாழ்வாக தான் உட்காந்துருப்பேன். பட் அதில் வந்து கிளச்சு எனக்கு நல்லா ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் இருக்கும். ஏன்னா அதில் வந்து நான் முன்னாடி காலை நவுத்தனி நவத்தி வந்து கிளச் என்கேஜ் பண்ணுவேன் மைனஸ் மோஷனில். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நான் மேலேருந்து கீழே ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்கள் கிளச்சு. ஸோ நான் ஒரு ஒரு டைம் கிளச்சு ப்ரெஸ் பண்ணுறப்பையும் காலை லிஃப்ட் பண்ணணும். ஒரு ஒரு டைமு கிளச்சை நான் டிஸ்கன் டிஸ்என்கேஜ் பண்ணுறப்பையும் ஸ்லோவாக காலை தூக்கணும். என் ஹைட்டுக்கு இந்த டைப் ஆஃப் டிரைவிங் வந்து எனக்கு செட் ஆகலை ஆக்சுவலி. ஏன்னா எனக்கு கால் ஜாயின்ஸ்லாம் வந்து நரம்பெல்லாம் வந்து பெயின் கொடுக்குது. இண்டிகாவில் அந்த இஷ்யூலாம் நான் இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணதே இல்லை. ஏன்னா அந்த மோஷன் அந்த மூமெண்ட்லேயே எனக்கு வந்து பழகிட்டதுனால இந்த கார் எனக்கு லாங் டிரைவுக்கு வந்து லெக் பெயின் கொடுக்குது. இந்த ஒர்க்கு பார்த்தீங்களா, இது வந்து சம் டிஃப்ரெண்ட் எடிஷன் நினைக்கிறேன். நம்ம வச்சுருக்கிறது வந்து two thousand seventeen model, one litre Datsun Redigo gold edition அப்படின்னு சொல்லுவாங்க. எய்தாப்பில் போகிற கார் வந்து பிளாக் எடிஷன் அந்த மாதிரி சம்திங் வரும்னு நினைக்கிறேன். அந்த காரு ரொம்ப லாங்லேருந்து வந்திருக்குன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியும். பட் ஏஎன்கிறது அந்தமான் தானாங்கிறது எனக்கு தெரியலை. அந்த காரும் காரைக்காலில் வந்து என் கார் பக்கத்தில் தான் இருந்துச்சு. நான் அந்த காரு பார்த்ததுக்கப்புறம் வேணும்னே அது பக்கத்தில் பார்க் பண்ணி கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தேன். நான் அந்த ஃபோட்டோஸ் கூட இந்த வீடியோவோட அட்டாச் பண்ணி விட்றேன் முடிஞ்சா.
மற்றபடி ஃபஸ்ட்டு கியர்லாம் போட்டு நீங்கள் மூவ் பண்ணும்போது ஆக்சிலரேஷனை ரிலீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கிளச்சை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வண்டி ஜெர்க் ஆகுது. Same for second gear. அந்த டைம்லலாம் நீங்கள் என்ன பண்ணணுன்னா நல்லா வண்டியை ரைஸ் பண்ணி முன்னாடி நகர்த்திட்டு அப்புறமா கிளச்சை பாதி ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் ஆக்சிலேட்டரை விட வேண்டியதாக இருக்குது. ஸோ இது மாதிரி சில விஷயங்கள் வந்து நம்ம நேச்சுரல் மோஷனில் பண்ண முடியலை, நேச்சுரல் மைண்ட் செட்டில் பண்ண முடியலை. நான் வந்து இண்டிகாவை ஒரு thousand five hundred to two thousand kilometre ஓட்டியிருக்கேன். அதில் வந்து நல்லா பழகிடுச்சு. அதில் ஒரு நேச்சுரலான ஒரு டிரைவிங் ஸ்டான்ஸ் தான் இருக்கும். நான் பெருசாக யோசிச்சு யோசிச்செல்லாம் ஓட்ட மாட்டேன். பேசிக்கிட்டே அப்படியே வண்டி பாட்டுக்கு அழகாக போவோம், கியர் மாற்றுவேன், கிளச் ரிலீஸ் பண்ணுறதெல்லாம் பெருசாக கன்சர்ன் எடுத்துக்கிட்டதே இல்லை. இந்த காரில் வந்து நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணால் தான் பேசஞ்சர் கம்ஃபர்டபுளாக உட்காந்துருப்பாங்க. இல்லைனா முன்னாடியும் பின்னாடியும் வண்டி தூக்கி போடுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இது அந்த த்ராட்டல் பாடி இஷ்யூனால கூட இருக்கலாம். பட்டு இப்போ வண்டி பழகிட்டதுனால என்னால் இந்த கிரானுலரான ஒரு சின்ன சின்ன விஷயங்களால் என்னை அட்ஜஸ்ட் பண்ணி வண்டியை எனக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணி இப்போதைக்கு ஆப்ரேஷன்லாம் வச்சுக்க முடியுது. பட் இது லாங் டேர்ம் எனக்கு செட் ஆகிற காராக தெரியலை. ஸோ மேபி ஒரு டூ இயர்ஸில் இல்லைனா அதோட கம்மியான டைம்லேயே இதில் நான் ஃபேஸ் பண்ண சில இஷ்யூஸை நான் சால்வ் பண்ணி வண்டியை வந்து ஒரு வேல்யூ ஆடட் பேக்கேஜாக நான் வந்து ரீசேல் பண்ணிவிட்டு எனக்கு வேறு கார் நான் எடுக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸ்டே டியூன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதோ அப்டேட் இருந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். Thank you.